ஓம் சாந்தி. நாம் தினமும் ஃபரிஸ்தாவாகிறதுக்காக நினைக்கிறோம். நினச்ச உடனே நாம் அந்த மாதிரி ஃபரிஸ்தா ஆயிடுறோம். ஆனாலும் நாம் வந்து ஃபரிஸ்தாக்கள் தான். இப்போ நாம் யாருடைய குழந்தைகள்? நாமெல்லாம் சிவபாபாவுடைய குழந்தைகள். இப்போ பாபா எதுக்காக வந்திருக்கார்? நம்மளை வந்து ஃபரிஸ்தாவாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். அப்போ நாம் கண்டிப்பாக ஃபரிஸ்தாக்களாக ஆகியே ஆகுவோம். எப்படி வந்து விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விண்வெளிக்கு வந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் வந்து எடுக்குது? ஒரு கோள்லேருந்து இன்னொரு கோளுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் அவங்களுக்கு நேரம் எடுக்குது? சில கோள்களுக்கு செல்றதுக்கு நாள் கணக்கில் ஆகுது, சில இதுக்கு வருஷ கணக்கில் நேரம் எடுக்குது. இப்போ இங்கே நாம் ஸ்தூலத்தில் ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு போகணும் அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நேரம் பிடிக்குது. இப்போ பாப்தாதா எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கார்? இந்த பிரம்மாண்டத்திலிருந்து அப்பாற்பட்ட ஒரு உலகத்திலிருந்து வந்திருக்கின்றார். இப்போ ஸ்தூல ரீதியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா எத்தனை கோள்கள் இருந்தாலும் அந்த அத்தனை கோள்கள் வரைக்கும் நாம ஸ்தூல ரீதியில நம்மளால வந்து போக முடியாது. அப்போ வருஷ கணக்குல எடுத்தாலும் அங்க வந்து நாம போய் சேர முடியாது. ஆனா சிவபாபா எவ்வளோ தூர தூரத்துல இருந்து வர்றார். பரந்தாமம் எங்க இருக்கு, எவ்வளோ தூரத்துல வந்து இருக்கு, நம்மளெல்லாம் வந்து சந்திக்கிறதுக்காக அவ்வளோ தூரத்துல இருந்து வருகின்றார். சிவபாபா எப்படி இருக்கார்? தூரத்துல தூரத்திலும் தூரம், அருகாமையிலும் அருகாமையில் இருக்கின்றார். சிவபாபா அங்கிருந்து வர்றாருன்னா எவ்வளோ நேரம் பிடிக்குது? ஒரு செகண்டு தான். அப்போ பதில் சொல்றாங்க, எப்படி வந்து லைட் வந்து ஒரு செகண்டுக்கு வந்து எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணுது, அதை விட பல மடங்கு ஜாஸ்தியான வேகத்துல வந்து சிவபாபா மேலேருந்து கீழே வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பதில்களும் கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் வந்து பிரகிருதிக்கு மாலிக்காக இருக்கார். இதுல இருந்து இந்த பஞ்ச தத்துவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கின்றார் அவர். நம்மளால அதை வந்து யோசிச்சு கூட வந்து பார்க்க முடியாது. அவ்வளோ வந்து பாபாக்குள்ள வந்து சக்தி வந்து இருக்கின்றது. இப்போ இவ்வளோ பெரிய பாபா நம்மளெல்லாம் வந்து சந்திப்பதற்காக வருகின்றார். எதுக்காக வருகின்றார் அவர்? நம்ம அனைவரையுமே வந்து ஃபரிஸ்தாக்களாக ஆக்குவதற்காக வருகின்றார். அப்போ பாபா குழந்தைகளாகிய நம்மளை சந்திப்பதற்காக தூரத்திலிருந்தும் தூரமா தூரத்திலிருந்தும் தூரத்திலிருந்து வருகின்றார். தூரத்திற்கும் தூரமாகவும் இருக்கின்றது, அருகாமைக்கு அருகாமையிலும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட பாபா வருகின்றார். இப்போ பாபா வந்து மே மேலேருந்து வர்றார். அவர் தனியா வந்து வர்றது கிடையாது. சூட்சுமவதனம் வழியாக பிரம்மா பாபாவையும் கூடவே வந்து அழைத்து கொண்டு வருகின்றார். இப்போ பாபா வந்து பார்க்கிறார், குழந்தைகள் வந்து இங்க வர்றதுக்கு எவ்வளோ வந்து முயற்சி வந்து எடுத்து வர்றீங்க அப்படின்றதையும் பார்க்கிறார். இப்போ எவ்வளோ செலவு பண்றீங்க? பொருள் பணத்தை வந்து செலவு பண்றோம், நேரத்தை வந்து செலவு பண்றோம், உடல், மனம், பொருள், சக்தி எல்லாத்தையுமே வந்து செலவு பண்ணி தான் வந்து இங்க வந்து நாம வந்து வருகின்றோம். இவ்வளோ செலவு பண்ணி நாம வந்து வர்றோம். ஆனா பாபா எப்படி வர்றார்? ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அதுல வந்து வந்துடுறார். ஸோ பாபா வந்து அங்கிருந்து வர்றதுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. ஆனா நாம இங்க வர்றதுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்கு, எவ்வளோ பணத்தை நாம வந்து வச்சுட்டு கையில வச்சுக்க வேண்டியது இருக்கு. ஆனா பாபா வந்து அப்படி இல்லை, அவருக்கு எந்த செலவுமே கிடையாது.
இப்போ பா பாபா வந்து பார்க்குறார், நாம வந்து ஏன் எப்படி வந்து வர்றோம், எது எதனுடைய ஆதாரத்துல வரோம். ஸ்நேகம் வந்து உள்ளுக்குள்ள வந்து நிறைஞ்சிருக்கிறதுனால அந்த ஸ்நேகத்தினுடைய ஆதாரத்துல வந்து நாம வந்து இங்க வந்துடுறோம். பாபாவும் கூட வந்து வருகின்றார். அவருக்கும் நம்ம மேல வந்து ஸ்நேகம் அன்பு இருக்கிற காரணத்தினாலதான் நம்மளை சந்திப்பதற்காக ஓடோடி வந்து விடுகின்றார். பாபா பார்த்தார், குழந்தைகள் வந்து ராஜ்ய பாக்கியத்தை வந்து தொலைச்சிட்டாங்க. மேலும் குழந்தைகள் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையும் கூட வந்து பாப்தாதா வந்து பார்த்தார். இப்ப குழந்தைகள் என்னவாக ஆயிருந்தாங்க, இப்ப என்னவாக இருக்கிறாங்க, அந்த நிலைமையும் பார்த்தார். நீங்க உங்களை நீங்களே பாருங்க, நாம என்னவாக இருந்தோம், இப்போ என்னவாக ஆயிட்டோம். நாம என்னவாக இருந்தோம், பரிஸ்தாவாக இருந்தோம், தேவதைகளாக இருந்தோம், உலக ராஜ்யத்தினுடைய அதிகாரிகளாக இருந்தோம். அப்ப நாம என்ன பண்ணிட்டோம், நம்மளுடைய ராஜ்ய பாக்கியத்தை வந்து தொலைச்சிட்டோம். இப்ப பாபா வந்து சொல்றார், நாம எல்லாமே வந்து உலகத்தினுடைய அதிகாரிகளாக இருந்தோம் அப்படின்றத சொல்றார். நாம கிரீடதாரிகளாக இருந்தோம், அனைத்து பிராப்தத்திற்கும் அதிகாரிகளாக இருந்தோம். பஞ்ச தத்துவங்களும் கூட நமக்கு வந்து தாசிகளாக இருந்தது. இப்போ இப்ப என்னவாகிட்டோம், அனைத்தையுமே வந்து இழந்துட்டோம். அப்ப அதெல்லாம் இழந்துட்டு இப்ப நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வேலை செஞ்சுட்டு இருக்கோம், வேலைக்காரங்களாக ஆயிட்டோம் நாம. இப்போ எஜமானன்ல இருந்து என்ன ஆயிட்டோம், வேலைக்காரங்களாக ஆயிட்டோம். நாம எப்படி வந்து ராஜ்ய அதிகார அதிகாரிகளாக வளர்ந்திருந்தோம், இப்ப நாம வந்து என்னவாயிட்டோம். பாபா வந்து ரொம்ப வந்து பார்க்கிறார், இந்த விஷயத்த வந்து பார்க்கிறார். நம்மளுடைய கண்டிஷன் வந்து அவ்வளோ வந்து கீழான நிலைக்கு வந்து போயிட்டது அப்படின்றத வந்து பார்க்கிறார். அப்போ இதுல வந்து ஒரு கதை கூட வந்து இருக்கு. எப்படி வந்து ஒரு சிங்கத்தினுடைய குட்டி வந்து தொலைஞ்சு போயிடுச்சு. அது வந்து ஆட்டு கூட்டத்துல வந்து போய் மாட்டிக்கிடுச்சு. அப்போ அந்த ஆட்டு கூட்டத்துல அந்த தாய் சிங்கம் வந்து கண்டுபிடிக்கும் போது, இது வந்து என்னுடைய குழந்தை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தொ தொலைஞ்சு போன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த தாய் குட் அந்த தாய் சிங்கம் அந்த குட்டியை வந்து தன்னுடையது அப்படின்னு எடுத்து அணைச்சிக்குது. அப்போ குழந்தை அந்த குழந்தை வந்து அந்த தாய் சிங்கத்தினுடையதாக ஆயிடுது. அப் அப்படித்தான் வந்து பாபாவும் கூட நம்மளை வந்து உணர வைக்கிறார். நீங்க வந்து யாரு அப்படின்றத உணர வைக்கிறார். அவர் அடிக்கிறதெல்லாம் கிடையாது, ஆனா அன்பா வந்து புரிய வைக்கிறார் நமக்கு. இப்ப குழந்தைகளுடைய முயற்சி வந்து பாபாவுக்கு நல்லதாக இருக்கா, நல்லா தெரியுதா? இல்லை இல்லை. இப்போ பாபா வந்து நம்மளை வந்து முயற்சியிலிருந்து விடுவித்து நம்மளை வந்து அன்புல வந்து கொண்டு வருகின்றார். எப்போ வந்து நமக்கு ஞானம் வந்து தெளிவாக ஆயிடுதோ அப்போ வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நமக்கு சுலபமாக புரிய ஆரம்பிச்சிடுது. இதெல்லாம் இதெல்லாம் பாபாவுடைய அன்பினால வந்து தெளிவாக புரியுது. பரமாத்மாவுடைய அன்பு வந்து அப்படிப்பட்டது, நம்மளை வந்து எதை வேணாலும் வந்து செய்ய வைக்கும். பரமாத்மாவுடைய அன்பு அப்படின்னா என்ன? அது வந்து ஒரு சக்தி. அது வந்து நம்மளை வந்து கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு இது, கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு சக்தி.
அப்போ எப்போ நாம பரமாத்மாவுடைய அன்புல வந்து வர ஆரம்பிக்கிறோமோ அப்போ நமக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கின்றது. எப்படி வந்து அந்த சிங்கக்குட்டியினுடைய ஆஹ் உண்மையான அறிமுகம் தெரிய தெரிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்கா அது சிங்கமாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அது போலத்தான். அது போல நாம வந்து நம்மளுடைய சுய சுயத்தினுடைய அறிமுகம் கிடைச்ச பிறகு நாம தானாவே வந்து அந்த உணர்வுல வந்து வர ஆரம்பிச்சிடுறோம். இதெல்லாமே வந்து பரமாத்மாவுடைய அன்பினாலதான் இந்த மாதிரிலாம் வந்து நடக்கின்றது. பரமாத்மா அன்பு கருணை உள்ளமுடையதாக ஆக்குகின்றது. பரமாத்மாவுடைய அன்பு நமக்குள்ள வந்து சக்தியை வந்து நிறைக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு நமக்குள்ள குணங்களை வந்து நிறைக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு சரி எது தவறு எது என்றதை நிர்ணயம் பண்ண வைக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு ஆத்ம உணர்வை வந்து ஏற்படுத்துகின்றது. சுயத்தினுடைய அறிமுகத்தையுமே உணர வைக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு அப்படிப்பட்ட ஒரு ஹீலிங் பவராக இருக்கின்றது, நம்மளை வந்து ஹீல் பண்ணுகின்றது. பரமாத்மாவுடைய அன்பு நம்மை துக்கத்திலிருந்து தூரமாக விலக்குகின்றது. பரமாத்மாவுடைய அன்பு அனைவரையுமே வந்து ஒரே ஒரு கயிற்றினால் கட்டப்படுகின்றது. பரமாத்மா நம்முடைய அன்பானவரும் கூட நமக்கு நண்பனும் கூட. எங்க வந்து அன்பு இருக்கின்றதோ அங்க என்ன ஏற்படுகின்றது? சமர்ப்பண உணர்வு என்பது வந்து ஏற்படுகின்றது. ஞானம்தான் அன்பு. பரமாத்மாவுடைய அன்பு தான் வந்து ஞானம். இந்த அன்பினுடைய ஆதாரத்துல தான் வந்து நாம எங்க போறோம்? பாபா கிட்டவே போறோம், அதாவது பரந்தாமத்துக்கே வந்து போறோம். பிறகு நாம சத்தியுகத்துக்கு வந்து வருகின்றோம். பரமாத்மாவுடைய அன்பு நம்மை எண்ணிலிருந்து என்னவாக ஆக்குகின்றது, கல்லிலிருந்து வைரமாக ஆக்குகின்றது இல்லையா? பரமாத்மாவுடைய அன்பு நம்மை நமக்கு வாழும் கலையை கற்றுக் கொடுக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு விஷத்தை கூட வந்து அமிர்தமாக ஆக்குகின்றது. எங்க உண்மையான அன்பு இருக்கின்றதோ அங்க வந்து பரமாத்மாவை கூட வந்து கீழே கொண்டு வந்து விடுகின்றது, இழுத்து கொண்டு வந்து விடுகின்றது. இப்போ இதனுடைய ஆதாரம் தான் பக்தி மார்க்கத்துல கூட நிறைய நாம வந்து உதாரணங்கள் வந்து பார்க்கலாம், பார்க்கிறோம் இல்லையா? பரமாத்மாவுடைய அன்பு ஆத்மாவை சுதந்திரமாக ஆக்குகின்றது. பரமாத்மாவுடைய அன்பு எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை வந்து நமக்கு கொடுக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு அன்பு காட்டுவதற்கு கற்றுக் கொடுக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு சுபபாவனை சுப காமனை வைப்பதற்கு கற்றுக் கொடுக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு சரியான வழியில் செல்வதற்கு கற்றுக் கொடுக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு சகயோக சகயோகம் செய்வதற்கு கற்றுக் கொடுக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு பரிவாரத்தின் மேல் அன்பு காட்டுவதற்கு கற்றுக் கொடுக்கின்றது. பரமாத்மாவுடைய அன்பு முயற்சியை வந்து ஒரு அன்பான ரூபமாக மாற்றுகின்றது. பரமாத்மாவுடைய அன்பு ட்ரஸ்டி தன்மையை வந்து உருவாக்குகின்றது. அதன் மூலமாக நாம சேவையும் கூட வந்து செய்கின்றோம். செய்பவர் தந்தை, செய் செய்விப்பவர் தந்தை, செய்பவர் குழந்தைகள்.
சர்வசக்திவான் பாபாவுடைய நினைவு என்ன கொண்டு வருது? ஸ்மிருதி நினைவை வந்து கொண்டு வருகின்றது. இப்போ பாபா வந்து எக்ஸாம்பிள் கொடுக்குறார். ஏதாவது ஒரு மிஷின் வந்து ரன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? பவர் வந்து தேவையாக இருக்கின்றது. இப்போ நினைவினுடைய கனெக்ஷன் வந்து தேவையாக இருக்கின்றது. அந்த நினைவினுடைய சக்தி என்ன? பாபா, சர்வசக்திவான் பாபாவுடைய நினைவு. நமக்கு இந்த நினைவு வந்து இருக்கணும். நாம யாரு, நாம யாருடைய குழந்தைகள் அப்படின்ற இந்த நினைவு வந்து இருக்கணும். ஏதாவது வந்து ஒரு மிஷின் வந்து ரன் பண்ணணும் அப்படின்னா அங்கே வந்து லைட் வந்து ரொம்ப முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணுது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்து லைட்டு, இந்த லைட் என்பது வந்து அவசியமானதாக இருக்குது. இந்த லைட் இல்லைன்னா நம்மளால வந்து எதையுமே வந்து செய்ய முடியாது. இந்த லைட் அப்படின்றது வந்து இங்கே பரமாத்மாவை சொல்லப்படுது. லைட் இல்லைன்னா நம்மளால வந்து தூங்கவும் முடியாது, எந்திரிக்கவும் முடியாது. அப்போ லைட் இருந்ததுன்னா லைட்டு தான் வந்து எல்லாத்துக்கும் முழு ஆதாரமாக இருக்கின்றது. நாம் லைட்டாக இருந்தோம்னா மற்றவங்களையும் கூட என்ன ஆக்கலாம், லைட்டாக ஆக்கலாம். ஞானமும் லைட்டாக தான் இருக்குது. அந்த ஞானம் தான் வந்து ஆத்மாவை என்ன ஆக்குது, லைட்டாக ஆக்குது. எப்படி வந்து சயின்டிஸ்ட் வந்து ஏதாவது வந்து கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையாக இருக்கின்றது? லைட் என்பது மிக மிக அவசியமானதாக இருக்கின்றது. லைட் இல்லாமல் எந்த ஒரு கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏதாவது ஒரு டெக்னாலஜியை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா கூட அங்கே என்ன தேவைப்படுது? லைட் வந்து தேவைப்படுகின்றது. லைட் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில வந்து எவ்வளவு அத்தியாவ அத்தியாவசியமானதாக இருக்கின்றது. அப்போ ஞானம்னா என்ன, லைட்னா என்ன, ஆத்மானா என்ன? அப்போது லைட்டு, அப்போ அந்த லைட் வந்து யாரோட தொடர்புல வந்து இருக்குது, யாரோட கனெக்ட் ஆகுது? அப்போது இந்த லைட் வந்து அந்த சுப்ரீம் லைட்டோட கனெக்ஷன் என்பது வந்து இருக்க வேணும். எப்போ வந்து நாம் வந்து ஆத்மா அப்படின்ற நினைவு, அதாவது இந்த லைட் அப்படின்ற நினைவுல வந்து இருக்கிறோமோ அப்போ விக்னங்களும் கூட வந்து என்ன ஆயிடுமா, அது லேஸ் ஆயிடும். அதாவது லைட் ஆயிடும். லைட் ஆயிடும்னா லேசாக ஆயிடும் அப்படின்ற. நாம லைட் ஆகிட்டு ஒவ்வொரு கர்மத்தையும் வந்து செஞ்சோம் அப்படின்னா நாம என்ன ஆயிடுறோம், டபுள் லைட்டாக ஆயிடுறோம். அப்போது ஆத்மா சுயம் லைட்டாக இருக்கிறதுனால அப்போது எப்போ அந்த நினைவு வந்து வருது, நாம் ஆத்மா அப்படின்ற அந்த நினைவு வருதோ அப்போது நாம் உடனடியாக லைட்டாக ஆயிடுறோம், லேஸ். எப்போ வந்து நாம் டபுள் லைட் ஸ்திதியில நிலைத்திருக்கிறோமோ அப்போ வந்து முயற்சி மற்றும் கடின உழைப்பு என்பது சமாப்தியாக ஆகிவிடும். மேலும் பாவனை மற்றும் பாவ் ரெண்டுமே வந்து மாற்றமாக ஆயிடுது. மேலும் ட்ரஸ்டிப்பன் அப்படின்ற பாவனையும் கூட பிறக்கின்றது. அப்புறம் தெய்வீக உணர்வும் கூட வந்து எமர்ஜ் ஆகின்றது. அடுத்து வந்து சேவாஸ்தானத்தை பற்றி பாபா சொல்றார். அப்போ எப்போ வந்து நாம் சேவாஸ்தானத்தில் வந்து ட்ரஸ்டி அப்படின்றத உணர்ந்து வந்து இருக்கிறோமோ அப்போது நம்மளுடைய வீடும் கூட வந்து பாபாவுடைய வீடு அப்படின்ற அந்த உணர்வுகள் வந்து ஏற்பட்டுடுது. இப்போ பாபா வந்து எந்த எதெல்லாம் டைரக்ஷன் கொடுக்குறாரோ அந்த டைரக்ஷன் படி காரியம் வந்து நடந்து கொண்டே இருக்கும். எப்போ வந்து நாம ட்ரஸ்டி அப்படின்ற உணர்வுல இருக்கிறோமோ அப்போ அது தானா நடக்கும். எதெல்லாம் நடக்கணுமோ ஒவ்வொரு விஷயமும் வந்து பாபாவோட டைரக்ஷன் படி தானாவே நடந்து கொண்டே இருக்கின்றோம் இருக்கும். எப்போ நாம உடல், மனம், பொருள் எல்லாத்தையுமே வந்து பாபா கிட்ட கொடுத்துறோமோ அப்போ பாபா வந்து அதை வந்து தானாவே அதை வந்து அவரே வந்து பார்த்துக்குவார், அவரே வந்து ஹேண்டில் பண்ணிக்குவார். இப்போ அன்பு அன்பினுடைய அடையாளம் என்ன? அங்க முயற்சி என்பது வந்து சமாப்தியாக ஆயிடும். நீங்க கடின உழைப்புல இருந்து விடுபட்டுடுவீங்க. அடுத்தது பாபா டபுள் விதேசிகளோட வந்து முலாக்காத் பண்ணார். பிரம்மா பாபா டபுள் விதேசிகளை வந்து சந்திக்கிறார். அவரோட அவங்களோட முலாக்காத் பண்ணிட்டு இருக்கிறார். இப்போ பிரம்மா பாபா டபுள் ஃபாரினர்ஸை வந்து ஆஹ்வான் பண்ணார். இப்போ பிரம்மா பாபா டபுள் விதேசிகளை ரொம்ப நாளா வந்து ஆஹ்வானம் பண்ணிட்டே இருந்தார். இப்போ டபுள் விதேசிகள் வந்துட்டாங்க. டபுள் விதேசிகள் மேல சிவபாபாவுக்கும் அன்பு இருக்கு, விசேஷமாக பிரம்மா பாபாவுக்கும் கூட வந்து ஸ்பெஷலான அன்பு அவங்க மேல இருக்கு. அடுத்தது பாபா வந்து தாதிகளோட சந்திப்பு செய்கின்றார். அடுத்து தா தாதி ஜானியை பத்தி பாபா சொல்றார். இப்போ தாதி வந்து ஈக்குவல் டு பாப் சமானாக இருக்கிறாங்க. எப்போ டபுள் விதேசிகள் தாதிகளை வந்து பார்த்தவொடனே, தாதி ஜானி தாதியை பார்த்தவொடனே அவங்க என்ன ஆயிடுறாங்க, ரொம்ப வந்து குஷியாக ஆயிடுறாங்க. எப்படி வந்து பாபாவை பார்த்தவொடனே குஷி ஆயிடுறாங்களோ அதே போல தாதியை பார்த்தவொடனேயும் கூட வந்து குஷி ஆயிடுறாங்க. ஏனென்றால் தாதி வந்து பாப் சமான் பிரத்யக்ஷ ரூபத்திலிருந்து வந்து எல்லாரையுமே வந்து பாலனை செஞ்சதுனால அவங்கள பார்த்தவொடனே வந்து குஷி ஆயிடுறாங்க. அடுத்து தீதியும் கூட வந்து பாபா நினைவு கூறுகின்றார். தீதி வந்து யஜ்யத்துல வந்து என்ன ரோல் வந்து பிளே பண்ணாங்க அப்படின்றதையும் நினைவு கூர்ந்தார். தீதி வந்து கர்மபந்தன் ஆத்மாவாக இருந்தாங்க. யார் வந்து கர்மபந்தன் ஆத்மாவா கர்ம கர்மத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொரு காரியத்தையுமே வந்து சுலபமாக செஞ்சிட முடியும். கர்மாதீத் ஆகணும் அப்படின்னா நாம வந்து என்ன செய்யணும், பாபாவோட வந்து கனெக்ஷன் என்பது வந்து இருக்கணும். பரிஸ்தா ஆகுவதற்காக சில பாயிண்ட்ஸ் வந்து பாபா வந்து சொல்றார். என்ன மாதிரியான மலர்கள் நாம நாம எல்லாம் வந்து ரூஹே குலாப்ஸ், அதாவது ரோ ரோஸ், ஆன்மீக நறுமணத்தை பரப்பக்கூடியவங்க. யாராவது நம்ம கிட்ட வர்றாங்க அப்படின்னா அவங்க என்ன அனுபவம் பண்ணணும், நாம பரிஸ்தாக்கள் அப்படின்ற அனுபவம் அவங்களுக்கு வந்து ஏற்பட வேண்டும். அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி நறுமணம் அவங்களுக்கு வந்து பரவ வேண்டும், நாம ஒரு ஆன்மீக நம்மிடையே இருந்து ஆன்மீக நறுமணம் அவர்களுக்கு பரவ வேண்டும். அலௌகிக்க நறுமணம், அலௌகிக்க தன்மை வந்து அவங்களுக்கு வந்து தென்படணும். உலகாய தன்மை வந்து இருக்கக்கூடாது. அலௌகிக்க தன்மை வந்து அவங்களுக்கு அனுபவமாகணும். அப்போ அவங்க நாம அவங்களுடையவங்க அப்படின்ற ஒரு அப்னாப்பன், தன்னுடையவர்கள் அப்படின்ற தன்மை வந்து அவங்களுக்கு அவங்க வந்து உணரணும் நம்மளை பார்த்த உடனே. பரிஸ்தாக்கள் எங்க இருப்பாங்க? எப்போதுமே சதா வந்து மேலே தான் பறந்துட்டே இருப்பாங்க. அதனாலதான் பரிஸ்தாவுடைய படல் படங்கள்ல என்ன காட்டுறாங்க, ரெக்கைகள் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க இல்லையா? நாமளும் கூட வந்து அப்படிப்பட்ட பரிஸ்தாக்கள் தான். நாம என்ன பண்ணிட்டு இருக்கணும், பறந்துகிட்டே இருக்கணும். எப்படிப்பட்ட பறக்கும் தன்மையில இருக்கணும், நம்மளுடைய ஸ்திதி வந்து அவ்வளோ லைட்டா இருக்கணும். லைட்டா இருக்கும்போது நாம பறந்து கொண்டே இருப்போம். அப்போ மகிழ்ச்சியில வந்து பறக்கணும், ஊக்கம் உற்சாகத்துல வந்து பறக்கணும். அப்போ அந்த ரெக்கை அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னா ஞானம் மற்றும் யோகம். ஞானம் மற்றும் யோகத்தால வந்து பறந்து கொண்டே இருக்கின்றோம் அப்படின்ற அந்த உணர்வுல வந்து இருக்கணும் நாம. இப்போ பாபா ஏற்கனவே நம்மளை வந்து அந்த மாதிரி ஞானம் மற்றும் யோகத்தினால வந்து பரிஸ்தாவாக ஆக்கிட்டார் இல்லையா? அப்படித்தானே நாம இருக்கோம். எல்லாரும் புரிஞ்சிருக்கோம் இல்லையா? நாம எல்லாம் பரிஸ்தாக்கள் அப்படின்றத புரிஞ்சிருக்கோம் இல்லையா? இதெல்லாமே வந்து பரிஸ்தா ஆகுவதற்கான பாயிண்ட்ஸ், தன்னுடைய ஸ்திதியை வந்து லைட்டாக வச்சுக்கிறதுக்கான பாயிண்ட்ஸ். இப்போ ஆரம்பத்தில் என்ன பாபா சொன்னார்? தூர தேசத்திலிருந்து குழந்தைகளை சந்திப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அடுத்த பாயிண்ட் வந்து பாபா வந்து கிடைச்சிருக்கார், உயர்ந்த பொசிஷன் கிடைச்சிருக்கு, உயர்ந்த ஸ்டேட்டஸும் கிடைச்சிருக்கு, அதாவது உயர்ந்த ஸ்திதியும் கிடைச்சிருக்கு, ரைட் இல்லையா? ஸோ இதை வந்து பயிற்சி பண்ணணும். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க். நீங்கள் அதை வந்து இருபத்தி ஒரு தடவை வந்து எழுதணும். இதை இருபத்தி ஒரு டைம் வந்து எழுதி பயிற்சி பண்ணுங்க இதை. அப்போ இதுதான் விஷயம். பாபா வந்து கிடைச்சிருக்கார், உயர்ந்த இடம் கிடைச்சிருக்கு, உயர்ந்த ஸ்திதி கிடைச்சிருக்கு. இதை வந்து பயிற்சி பண்ணணும் நாம. அப்புறம் வேற என்னென்னலாம் கிடைச்சிருக்கு இதெல்லாம் சிந்தனை பண்ணுங்க. பரிவாரம் கிடைச்சிருக்கு, படிப்பு கிடைச்சிருக்கு, பாபா கிடைச்சிருக்கார், அன்பு கிடைச்சிருக்கு, சுயத்தினுடைய அறிமுகம் வந்து கிடைச்சிருக்கு, அன்பினுடைய கடல் வந்து கிடைச்சிருக்கார், அழிவற்ற ஆஸ்தி வந்து கிடைச்சிருக்கு, திவ்ய புத்தி கிடைச்சிருக்கு, சுயநலம் இல்லாத அன்பு, பரமாத்மாவுடைய அன்பு கிடைச்சிருக்கு, சக்தி கிடைச்சிருக்கு, இவ்வளோ அன்பான பிராமண பரிவாரம் கிடைச்சிருக்கு, குஷியினுடைய கஜானா கிடைச்சிருக்கு, ஊக்கம் உற்சாகத்தினுடைய இறக்கைகள் கிடைச்சிருக்கு, ஞானத்தினுடைய கஜானா கிடைச்சிருக்கு. பாபா வந்து வாழ்க்கையை வந்து உயர்வாக ஆக்குவதற்கான விதியை வந்து சொல்லியிருக்கார். அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு ஹோம்ஒர்க். பாபா கிடைச்சிருக்கார், உயர்ந்த இடம் கிடைச்சிருக்கு, உயர்ந்த ஸ்திதி கிடைச்சிருக்கு. இதுதான் வந்து ஹோம்ஒர்க். இந்த ஹோம்ஒர்க்கை வந்து இன்னைக்கு இருபத்தி ஒரு டைம்ஸ் வந்து நீங்க வந்து எழுதி அனுபவம் பண்ணணும் அப்படின்றதான் ஹோம்ஒர்க். ஓம் சாந்தி.